வணக்கம் மக்களே, நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா வாரந்தோறும் வியாழக்கிழமை ஈரோடு மாவட்டம் ஈரோடு சிட்டிக்குள்ளேயே நடக்கிற கருங்கல்பாளையம் மாட்டுச்சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோடு மணிகண்டன் அவர்கள் வாங்கி கொடுத்த மாடுகளோட விலை நிலவரத்தையும், யார் வாங்கியிருக்காங்க, எந்தெந்த ஊருக்கு போகுது, என்ன விலைக்கு பேசி என்ன விலைக்கு முடித்தாங்க, என்ன ஏதுன்னு டீட்டெயில் தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அப்படியே பார்த்தீங்கன்னா ஈரோடு மணிகண்டன் அவர்களோட அலைபேசி எண் வந்து அப்படியே வீடியோவில் எண்டில் கொடுத்துர்லாம். தேவைப்படுற நண்பர்கள் அவரோட அலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு நேரில் போய் பார்த்து மன திருப்தியோட மாடுகளை வாங்கிக்கிங்க நண்பர்களே. இந்த சந்தை பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை காலையில் ஒரு நான்கு மணி அளவில் ஆரம்பித்து சுமார் ஒரு பன் பதினோரு பன்னெண்டு மணி மட்டும் நடைபெறும். மாடுகள் வரத்தை பொறுத்து முடியிற நேரம் வந்து மாறுபடும். வாங்க பதிவுக்கு போவோம்.
வணக்கம் மக்களே, நாம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா கருங்கல்பாளையம் மாட்டுச்சந்தையில ஒரு ஐநூறு கிலோமீட்டருக்கு அந்தல இருந்து வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐந்து மாடுகள் வாங்கியிருக்காங்க. யாருன்னு பாத்தீங்கன்னா அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் தான் வந்திருக்காங்க. பேசிக்கா இவங்க வந்து கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டம்ங்கிற ஏரியால இருந்து தான் வந்திருக்காங்க. கருங்கல்பாளையம் மாட்டுச்சந்தையில நம்ம மணிகண்டன் அண்ணா கிட்ட தான் மாடு வாங்கியிருக்காங்க. ஓகே, எத்தனை மாடுகள் வாங்கியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா அஞ்சு வாங்கியிருக்காங்க. என்ன ரேட்டு, எத்தனை பல்லு, என்ன ஏதுன்னு டீட்டெயில் கேட்டுடலாம். வாங்க அப்படியே பதிவுக்கு போவோம். ஆஹ் தம்பி வணக்கம். ஆஹ் கொஞ்சம் சத்தமா பேசுங்க. அப்படியே உங்களை ஒரு சின்ன இன்ட்ரோ கொடுத்துங்க. எங்கிருந்து வர்றீங்க, என்ன ஏதுன்னு.
கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டம்.
மார்த்தாண்டத்துல இருந்து வர்றீங்க. ஆஹ் உங்க பேரு?
அனி.
அவர் பேரு அனு. ஆஹ் நீங்க வந்து இப்போ மாடு வாங்கியிருக்கீங்க. அண்ணங்கிட்ட இதான் ஃபர்ஸ்ட் டைம் வாங்குறீங்களா, இதுக்கு முன்னாடி வாங்கியிருக்கீங்களா? First time. ஆஹ் இதுக்கு முன்னாடி மாடுகள் வச்சிருக்கீங்களா? எத்தனை உருப்படி இருக்கும்?
பதினாறு.
பதினாறு. எப்படி பண்ணை மாதிரியா, பால் பண்ணை மாதிரியா இல்லை மாட்டு பண்ணையா? பால் பண்ணை. ஆஹ் எத்தனை லிட்டர் ஆவரேஜா ஒரு நாளைக்கு ப்ரொடக்ஷன் பண்றீங்க?
நூற்றி இருபது.
நூத்தி இருபது லிட்டரு. அது எப்படி நீங்க வீடு வீடா சேல் பண்றீங்களா இல்ல டைரி ஃபார்ம் ஏதாச்சும் கொடுத்துட்றீங்களா? விட்டுக்கா வீட்டுக்கு வீட்டுக்கு டெலிவரி. ஆஹ் இப்போ ஃபார்முக்கு கொடுக்குற மாதிரி, அதாவது அதெல்லாம் எதுவும் இல்லை. சரி, ஓகே. இது வந்து எதுல உங்களுக்கு பெனிஃபிட் அதிகம்? வீட்டுக்கு கொடுக்கறதுல தான் பெனிஃபிட் அதிகம்.
வீட்டுக்கு டெலிவரி.
ஆனா கொஞ்சம் அலைச்சல் தான், ஆ இருந்தாலும் அது பெனிஃபிட். சரி, ஓகே. இன்னைக்கு எத்தனை மாடுகள் வாங்கிறீங்கன்னு அப்படியே பாத்துடலாமா? அப்படியே ஒவ்வொன்றும் டீட்டெயில் சொல்லிருங்க. ஃபர்ஸ்ட் இந்த சிந்து கிராஸ்ல இருந்து போயிடலாம். இது என்ன சினை மாடா?
ஆ சரி.
இந்த அப்படியே வந்துருங்க. சினை மாடு. ஆஹ் இது வந்து இன்னும் எத்தனை நாள்ல கண்ணு ஈனுன்னு இருக்காங்க?
ஒரு ஒரு வாரம் சொல்லியிருக்காங்க.
ஒரு ஒரு வாரத்துக்குள்ள. ஆஹ் பால் அளவுல எத்தனைமா சொல்லியிருக்காங்க?
பாலளவு இருபது சொல்லி.
இருபது சொல்லியிருக்காங்க. ஈத்து
இது முதல்.
முதல் ஈத்து, தலை ஈத்தா? பல்லு எத்தனை பல்லுங்களாமா? நாலு பல்லு. ஆஹ் இது என்ன விலை சொன்னாங்க, என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க?
தொண்ணூறு ரூபா சொல்லி எண்பது ரூபாய்க்கு.
தொண்ணூறுரூவா சொல்லி எண்பது ரூபாய்க்கு முடிச்சிருக்கீங்க. சரி, விலை எப்படி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருந்ததா? கட்டுப்படி ஆகிற அளவுக்கு?
பிரச்சனை இல்லை, கட்டுப்படியான.
கட்டுப்படி ஆகிற அளவுக்கு இருக்குது. சரி, ஓகே. அப்படியே அடுத்த மாடு பார்த்துடலாம். அடுத்து அங்கே இருக்கிற ஹெச்எஃப்ஆ?
ஹெச்எஃப் ஹெச்எஃப்.
ஹெச்எஃப்ஆ ஜெர்சியா? ஹெச்எஃப். ஹெச்எஃப் கொம்போட பார்க்குறதுக்கு ஜம்முன்னு இருக்கு. இதே சினை மாடு தான்.
ஆ சரி.
அஞ்சுமே சினை மாடு தானா?
இல்லை இல்லை, ஒன்று கண்ணு போட்டது இருக்கு.
ஒன்று கண்ணு போட்ட மாடு. சரி, இது ஒன்று ஒன்று எத்தனை நாள்ல கண்ணு ஈனும்?
இது ஒரு நாளோ ரெண்டு நாளோ.
ஒரு நாள் ரெண்டு நாள்ல ஈனிரும். இது ஈத்துமா?
இது தலைசை ரெண்டாவது ரெண்டாவது
தலை ரெண்டா நீத்து. வயிற்றுல இருக்கிற கண்ணு ரெண்டா நீத்து கண்ணு.
ரெண்டாவது
பால் அளவு எத்தனை சொன்னாங்க இதுக்கு?
இருபது இருபத்தஞ்சு கிடைக்கும்.
இருபத்தி அஞ்சு இருபத்தஞ்சு லிட்டர் பால் அளவு சொல்லியிருக்காங்க. பாக்குறதுக்கு மாடு ஜம்முன்னு இருக்கு. இது என்ன ரேட் சொல்லி என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க? எண்பத்தி ஏழுக்கு. சரி, ஓகே. அடுத்து அது உங்களுதா?
ஆ அது எங்களுக்கு.
அந்த கருப்பு சட்டை அது ஜெர்சி.
ஆ
ஜெர்சியா ஹெச்எப்பா? ஜெர்சி தான், ஜெர்சி.
ஜெர்சி இருக்கு.
ஆஹ் இது என்ன ரேட்டுமா வருது?
இது இது ஒரு ரூபா சொல்லி எண்பத்தி ரெண்டா எண்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு.
ம் இது சினை மாடு.
ஆ சரிங்க.
இது இன்னும் எத்தனை நாள்ல கண்ணு ஈனும்?
இது பத்து பதினஞ்சு நாள் ஆகும்.
பத்து பதினஞ்சு நாள். ஆஹ் இது பா ஈத்தெல்லாம் ரெண்டாவது ஈத்தா ஃபர்ஸ்ட் ஈத்தா?
இது ஃபர்ஸ்ட் இது தலை
ஃபர்ஸ்ட் தலை ஈத்து. எத்தனை லிட்டர் பால் அளவு சொல்லியிருக்காங்க?
இருபது லிட்டர் சொல்லி
இருபது லிட்டர் சொல்லியிருக்காங்க. ஆஹ்
நம்ம ஒரு பதினஞ்சு பதினெட்டு.
பதினெட்டுக்குள்ள எதிர்பார்க்கலாம். ஆஹ் இது வந்து என்ன ரேட் காஸ்ட் வருது? என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க?
ஒரு ரூபா ஒரு ரூபா சொல்லி எண்பத்தி ரெண்டுக்கு முடிச்சு.
எண்பத்தி ரெண்டுக்கு முடிச்சிருக்கீங்க. சரி, ஓகே. அப்படியே அடுத்து அது மொட்டை மாடு, ஜெர்சி மொட்டை மாடு.
ஆ மொத்தமா ஆ
செவலையிலே ஜெர்சி மொட்டை மாடு. மடி பார்க்குறது நல்லா ஜம்முன்னு இறங்கி இருக்கு. மடிக்கால் எல்லாமே நல்லா நீள வாக்குகள் இருக்கு. ஆஹ் இது வந்து என்ன ரேட்டுமா வருது?
இது அறுபத்தஞ்சு அஞ்சூறு.
அறுபத்தஞ்சு ஐநூறு. ஆஹ் அதாவது இது செனதான்.
ஆ சரி.
ஈத்து எத்தனை ஈத்துமா இறங்கி இருக்கும்?
இது
ரெண்டானா மூணானான்னு தெரியல. ரெண்டு ஈத்து இருக்கும்.
ஆ ரெண்டு மூணாவது தாரீக்கு
வயிற்றுல இருக்கிற கண்ணு மூணாம் ஈத்து கண்ணா. ஆஹ் பால் அளவு எத்தனைமா சொன்னாங்க?
இருபது சொல்லி பதினெட்டு பதினெட்டு.
பதினஞ்சு பதினெட்டு எதிர்பார்க்கலாம். சரி, ஓகே. அடுத்து நல்லா காரி நிறத்துல சேர்ற கண்ணு மாடு ஜெர்சி. ஆஹ் கண்ணு கெடாரி கண்ணா காளை கண்ணா?
கிட்டா இருக்கும்.
கெடாரி கண்ணு, அதாவது பெட்டை கண்ணு அப்படிம்பாங்க உங்க சைடுல.
ஆ பெட்டைக்கன் பெண் கண்ணு.
ஆஹ் பெண் கண்ணு. ஆஹ் இது என்ன ரேட்டுமா வருது?
இது அறுபது ரூபா.
அறுபது ரூபா. ஈத்து
வீட்டு ரெண்டாவது
ரெண்டாம் ஈத்து. பால் அளவுல எத்தனை கொடுக்கும்?
பாலளவு அவங்க இருபது பதினஞ்சு
ஆ பதினஞ்சு எதிர்பார்க்கலாம். ஆஹ் இது பல்லு எத்தனை பல் சொல்லியிருக்காங்க?
பல்லு தெரியல, அது அந்த மணி அந்த அண்ணன் தான் கேட்கும்.
அவர்கிட்ட தான் கேட்கணும். சரி, ஓகே. சரிம்மா. ஆ ஆ
முடிஞ்சானா?
ஆ இப்போ வந்து அஞ்சு மாடுகள் வாங்கியிருக்கீங்க. ஆ இப்போ அது போக வந்து வீட்டில் எத்தனை உருப்படி இருக்கு நீங்க?
பதினாறு.
பதினாறு உருப்படி. இதுக்கெல்லாம் தீவனத்துக்கு என்னென்ன மாதிரி தீவனங்கள் கொடுக்குறீங்க?
வைக்கோல், கேஸ்,
ஆ கேஸ் மாட்டு தீவனம், தேங்காய் புண்ணாக்கு.
தேங்காய்.
இப்போ பால் திறன் அதிகமாக கொடுக்குற மாதிரி இருந்ததுன்னா என்னென்ன மாதிரி பண்ணுவீங்க?
அதிகமாக கொடுக்கணும். சைலேஜ் போடலாம், அது எங்கள்கிட்ட கிடையாது.
ஆ ஆ
அதாவது பருத்தி கொட்டை எல்லாம் கொடுக்கலாம். அதெல்லாம் எங்கள் ஊர்ல எல்லாம் ரொம்ப ரேட் அதிகம்.
ரேட் அதிகம். சரி, ஓகே. இப்போ வெயில் காலத்துல வந்து என்னென்ன மாதிரி நோய்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு மாடுகளுக்கு? ஏன்னா நீங்க ஏற்கனவே வளர்த்திட்டு இருக்கங்காட்டி கேட்குறேன்.
அம்மை நோய் வர வாய்ப்பு இருக்கு.
ஆ
வேற அந்த அளவுக்கு பெரிய
கோமாரி
மழை காலத்துல
மழை காலத்துல கிளைமேட் மாறும்போது என்னென்ன மாதிரி பால் வந்து கம்மியா இருக்க வாய்ப்பு இருக்கா?
கிளைமேட் சேஞ்ச் ஆகாம பத்து இருபது லிட்டர் பால் கிட்ட அடிவாங்க.
அடி வாங்கும். அது வந்து எப்படி ஆவரேஜ் பண்ணலாம்?
ஆப்ரேஷன் பண்ண வேற மாடு
வேற மாடு தான் எடுக்கணும், வேற வழி இல்லை. சரி, ஓகே. இப்போ அம்மை நோய்க்கு வந்து என்ன?
வீடெல்லாம் கட் பண்ணி விடும், வீடெல்லாம் கட் பண்ணி விடும்.
ஆ சரி, அம்மை நோய்க்கு என்னென்ன மாதிரி இது பண்ணலாம்?
டிராக்டர் வச்சு ஊசி போடணும்.
ஊசி ஃபர்ஸ்டே போட்டுடணும். அந்த கிளைமேட் மாறுற கண்டிஷன்ல ஃபர்ஸ்டே போட்டுடணும்.
இல்லை, வந்த பிறகு போட்டாலும் பிரச்சனை இல்லை. கொஞ்ச நாள் கழிச்சு ஆட்டோமேட்டிக்கா
ஆட்டோமேட்டிக்கா ரெடி ஆயிக்கும். சரி, ஓகே. இப்போ அஞ்சு மாடுகள் வாங்கியிருக்கீங்க. எத்தனை ரூபா வந்து மணிகண்டன் கவர் கமிஷன் கொடுப்பீங்க?
ஒரு மாட்டுக்கு ஐநூறு ரூபா.
ஐநூறுரூவா. ஐநூறுரூவானா இப்போ ஆவரேஜா எச்சா கீது வாங்குறாங்களா இல்லை அதே அளவு தான் வாங்கிட்டு இருக்காங்களா? வீடியோல சொல்ற மாதிரி
ஒரு மாட்டுக்கு ஐநூறு. எப்படி யார் மாடத்தை எடுத்தாலும் ஐநூறு.
எப்படி எடுத்தாலும் ஐநூறுரூவா தான், பெரிய மாடா இருந்தாலும் சரி சின்ன மாடா இருந்தாலும் சரி. சரி, ஓகே. அது போக இப்போ அங்கிருந்து இங்க வர்றதுக்கு எவ்வளவு மணி நேரம் டிராவல் ஆகுமா? பதினோரு மணி நேரம். இப்போ இங்கிருந்து கிளம்புனீங்கனாலும் அங்க போய் சேர்றதுக்கு பதினோரு மணி நேரத்துக்கு மேலதான் ஆகும். அது மட்டும் எப்படி மெயின்டைன் பண்றதெல்லாம்?
எங்க அங்க
ம் இல்ல இங்கிருந்து கொண்டு போகும்போது எப்படி மெயின்டைன் பண்ணுவீங்கிற டிரைவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
தெரியல, அதான் வந்து டிரைவர் தான்.
தண்ணி தேவையான அளவு வச்சு கொண்டு வைக்க வேண்டியதுதான். சரி, ஓகே. ஆஹ் இன்னைக்கு நீங்க வாங்கின மாடுகள் வந்து அதிகமா விருத்தி அடைஞ்சு உங்க பண்ணை இன்னும் பெருசாக எங்க சேனல் சார்பா வாழ்த்துகிறோம். ரொம்ப நன்றி மேம்.
மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.